வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் சூப்பராக வடக்கு பார்த்து அட்டகாசமாக வாஸ்து பார்த்து செம்ம குவாலிட்டியில் சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்டில் வீடுகள், புது புது வீடுகள் உங்களுக்காகவே நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். கரெக்டாக இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கலெக்டரேட் ஆஃபீஸ்க்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் தரமாக வடக்கு பார்த்து முழுக்க முழுக்க வாஸ்து பார்த்து செம்ம குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான வீடு. அதே மாதிரி கலெக்ட்ரேட்டு பக்கத்தில் வந்து RTO office, court, registration office எல்லாமே பக்கத்தில் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கனால நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உடனே இம்மீடியட்டாக வாடகைக்கும் சரி ஒத்திக்கும் சரி விடலாம். வீடு வந்து ரெசிடென்ஸ் ஏரியாவில் முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஹால் 16க்கு 16, 2 பெட்ரூம் 16க்கு 8 ஒரு பெட்ரூம், 11க்கு 8 ஒரு பெட்ரூமு, ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துடும். வீடு வந்து சும்மா ராயலாக இருக்கும். நல்ல பேஸ்மெண்ட்லாம் ஹைட் படுத்தி சூப்பராக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 54 லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு ரேட் கோட் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலெக்டரேட்டுக்கு ரொம்ப பக்கம் அப்படின்னால இடத்தினுடைய காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. ஒர்க்கு வந்து 90% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு 10% ஒர்க் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. வீடு வந்து நீங்கள் பாருங்கள், தரமான வீடு. அதுவும் பார்த்திங்கன்னா கலெக்டரேட்டுக்கு ரொம்ப பக்கமாக நல்ல குவாலிட்டியான வீடாகவும் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மறக்காமல் வந்து பாருங்கள். முழுக்க முழுக்க கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரெசிடென்ஸ் ஏரியாலாம் அமைஞ்சிருக்கு. வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.